தப்லீக் ஜமாத் சம்பந்தமாக தெளிவுபடுத்தவும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. தப்லீக் ஜமாத்துடைய லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கொள்கைக்குரிய விளக்கம் மிக தவறான ஒரு சூஃபித்துவ விளக்கம் கொடுக்கப்படுறதுதான் அந்த ஜமாத்துடைய பேசிக்கான தவறு. அந்த தவறு மிக பிரதானமானது. அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த கலிமாவுக்கு இறைவனை கொண்டே அன்றி வேறு எதுவும், எனது இறைவனை கொண்டே அன்றி எதுவும் நடப்பதில்லை, எல்லாமே இறைவனால் தான் நடக்கிறது என்ற தஃசீரை கொடுக்குறாங்க. எல்லாமே இறைவனால் நடக்கிறன்றதான் அகீதா, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா ஒருத்தர் இஸ்லாத்துக்குள்ள வாரத்துக்கு அது நம்பினா போதுமானு கேட்டா இல்ல. லா இலாஹ இல்லல்லாஹ் என்றது இறைவனை எப்படியெல்லாம் நம்ப வேண்டுமோ அப்படியெல்லாம் நம்புற சம்பந்தமான கலிமா இல்ல. லா இலாஹ இல்லல்லாஹ் பேசிக்காக ஒருத்தர் இஸ்லாத்துக்குள்ள வருவதற்கு எப்படி இறைவனை அடிப்படையாக நம்ப வேண்டும் என்ற கலிமா தான் அது. வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அந்த வார்த்தை அவர் சொல்லி நம்புறதா லா இலாஹ இல்லல்லாஹ். ஆனா அவங்களுடைய தஃசீர் எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாமே அல்லாஹ்வால் ஆகிறது, அதுக்கு தான் லா இலாஹ இல்லல்லாஹ். அதாவது அல்லாஹ் தான் படைச்சான், அல்லாஹ் தான் எங்களை காப்பாத்துறான், அல்லாஹ் தான் எங்களை மன்னிக்க செய்றான், அல்லாஹ் தான் எங்களை உயிர்ப்பிக்கிறான். இவ்வளவு நம்பினா ஒருத்தர் முஸ்லீம்டா. இந்த நம்பிக்கை வந்து மக்கள் காவிர்கள்ட்டையும் இருந்துச்சு, அது சரியான நம்பிக்கை தான் அவங்கள்ட்ட இருந்துச்சு. ஆனா அடுத்த நம்பிக்கை எங்கள்ட்ட இருக்கணும் என்ன, வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹ் மட்டும் தான் வணங்கணும், வேறு யாரையும் வணங்கக்கூடாது, சூரியனை வணங்கக்கூடாது, சந்திரனை வணங்கக்கூடாது, பசுவை வணங்கக்கூடாது, அவுலியாக்களை வணங்கக்கூடாது இப்படின்னு சேர்த்து சொல்ல வேண்டி வரதெல்லாம். அதனால அந்த சப்ஜெக்ட் என்ன செய்றாங்க இல்ல, அதை சொல்லாம எல்லாமே அல்லாஹ்வால் நடக்கிறது என்பதை தஃசீர் என்ற மாதிரி என்ன செய்றாங்க சொல்றாங்க.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்துல மனிதர்களுடைய நேர்வழிக்காக வேண்டி நபிமார்களை ரசூல்மார்களை அல்லாஹ் அனுப்பினான். அல்லாஹு தஆலா ரசூல்மார்களை நபிமார்களை அனுப்பினதை அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், வலகத் பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலா. ஒவ்வொரு உம்மத்திலையும் ஒவ்வொரு ரசூல்மார்களை நாங்க அனுப்பி வச்சோம். என்னத்துக்கு அனுப்பினோம்ன்ற காரணத்தை அல்லாஹ் சொல்லும் போது அனிஅபுதுல்லாஹ, அல்லாஹு தஆலாவை மட்டும் நீ வணங்கணும்ன்றதுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன செஞ்சான் என்றால் ரசூல்மார்களை அனுப்பினான்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி கொண்டிருக்கிறான். அப்ப அல்லாஹு தஆலாவை மட்டும் வணங்கணும்ன்றதை மட்டும் அல்லாஹ் சொல்லாம வஜ்தனிபுத் தாகூத், நீங்க என்ன செய்ய வேணும் என்று சொன்னால் வேற ஏனையவைகளை வணங்க கூடாது. நாங்க பார்த்தோம் என்று சொன்னா அல்லாஹு தஆலாவை தவிர உள்ள எல்லாமே மஹ்லூகாத்துகள் தான். அல்லாஹு தஆலா மட்டும் தான் ஹாலிக், அந்த ஹாலிக்கை மட்டும் தான் நீ வணங்கணும்ன்றதை தான் அல்லாஹு தஆலா திட்ட தெளிவாக சொல்றான். வஜ்தனிபு தாகூத் என்ற விஷயத்திலிருந்து எங்களுக்கு என்ன விளங்குது தெரியுமா? நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களோட காலத்துல வணங்கப்பட்ட வத்து, சுவா, யகூஸ், நஸ்ரு, அதே போல கஅபத்துல்லால வச்சு வணங்குனாங்களே லாத்து, மனாத்து, உஸ்ஸா, அதே போல மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களோட காலத்துல வணங்கப்பட்டுச்சு சாமிரியால செய்யப்பட்ட மாடு, கல்லுகளை வணங்குனாங்க. அதே போல மரங்களை வணங்குனாங்க, சூரியனை வணங்குனாங்க, சந்திரனை வணங்குனாங்க. இதெல்லாத்த விட்டு நீ உன்னை தூய்மைப்படுத்து. அப்ப இந்த நீ வணங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அல்லாஹ்வால படைக்கப்பட்ட வஸ்துக்கள் தான், அல்லாஹ்வால படைக்கப்பட்ட மஹ்லூக்காத்துகள் தான். அந்த எல்லா மஹ்லூக்கையும் தூக்கி வீசிட்டு அந்த வஸ்துக்களுக்கு எந்த ஒரு சக்தியும் கிடையாது. அல்லாஹு தஆலா மட்டும்தான் ஹாலிக், அவன்தான் ராசிக், அவன்தான் மாலிக். அதைத்தான் அல்லாஹு தஆலா ரசூல்மார்கள் மூலமாக இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்துறது. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, கலிமாவுடைய விளக்கத்தை நோக்கம் என்று சொல்லி புரிஞ்சு கொண்டவங்க என்ன செய்யறாங்கன்னா இன்னைக்கு பேசத்தான் செய்றாங்க. சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அண்ணாங்க அபுல் பஷர் சானி அப்ப இவங்கட விஷயத்தை நாங்க எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, அல்லாஹு தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களோட கூட்டத்துக்கு அவங்கள ரசூலாக அனுப்பி அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? ஃபகால நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, அது அல்லாஹு தாலா குர்ஆன்ல எங்களுக்கு தெளிவுபடுத்துறான். யா கௌமி இஅ்புதுல்லாஹ மா லகும் மின் இலாஹின் கைரு, அல்லாஹ் அல்லாதவைகளை நீ வணங்காத, அல்லாஹ்வை மட்டும் வணங்குன்ற பிரச்சாரத்தை தான் செய்து நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க செஞ்சாங்கன்றத சூரத்துல் ஆராஃப் 59வது ஆயத்து திட்ட தெளிவாக எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்குது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களோட காலத்துல வணங்கப்பட்ட வத்து, சுவா, யகூஸ், நஸ்ராக இருந்தாலும் அவைகள் எல்லாம் அல்லாஹ்வால படைக்கப்பட்ட வஸ்துக்கள் தான். அந்த வஸ்துக்களுக்கு எந்த சக்தியும் இல்ல. யா கௌமி, என்னுடைய கூட்டமே, அல்லாஹ்வை மாத்திரம் நீ வணங்குன்னு சொல்லித்தான் யார் பிரச்சாரம் செஞ்சாங்க? சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க பிரச்சாரம் செஞ்சாங்க. எங்களுக்கு தெரியும், பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்துக்கு ரசூலாக அனுப்பப்படுறாங்க. அவங்களுக்கு நுபுவத்து கிடைக்குது. கஅபத்துல்லால 313 சிலைகளை வச்சாங்க. கஅபத்துல்லால 313 சிலைகளை வச்சு சும்மா வச்சாங்களா? அவங்க வணங்குனாங்க. அவங்கள்ட்ட கேட்டாங்களே, அல்லாஹ் தாலா சொல்றான் குர்ஆன்ல, வலைன் சால்தஹும் மன் ஹலக ஸமாவாதி வல் அர்த லா யகூலுன்ன அல்லாஹ். நீங்க அவங்கள்ட்ட கேளுங்க நபியே, இந்த வானங்களை படைச்சவன் யாரு, இந்த பூமிகளை படைச்சவன் யாரு? அவன் யோசிக்காம சொல்லுவான், லா யகூலுன்ன அல்லாஹ், அல்லாஹ் தான் சொல்லி அவன் சொல்லுவான். அல்லாஹ் தான் என்று அவன் சொல்லிட்டு சும்மா இருந்தான்டா பிரச்சனை இல்ல, அவன் தக்குவாதாரியாக மாறலையே. என்ன காரணம் என்று சொன்னால், லாத்து மனாத் உஸ்ஸாவை கஅபால வச்சு வணங்குனார்கள். அவன்கள் வணங்குனதனால தான் நாங்க சொல்றோம் மக்கத்து முஷ்ரிக்குகள். அல்லாஹு தஆலாவுக்கு உபூதியத்துல மட்டுமல்ல, அல்லாஹ்வை மட்டும் ரப்பாக ஏற்றுக்கொண்டதல்ல, 313 சிலைகளையும் ரப்பாக ஏற்றுக்கொண்டு வணங்கினார்கள். திட்ட தெளிவாக சூரத்து ஜுமர் எங்களுக்கு சொல்லி காட்டுது, மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி சுல்ஃபா. அல்லாஹு தஆலாவின் பக்கம் எங்களை அது நெருக்கி வைக்குதுன்றதுக்காக வேண்டி நாங்க வணங்குறோம். அப்ப அந்த இடத்துல வணங்குறோம் என்ற வாசகத்தை யார் பாவிக்கிறானுங்க? அந்த முஷ்ரிக்குகள், அந்த யூதர்கள் பாவிக்கிறானுங்க. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, வஸ்துக்களுக்கு சுயமாக இயங்கக்கூடிய எந்த சக்தியும் இல்லைன்னு சொன்னா, அல்லாஹு தஆலா அல்லாத வஸ்துக்கள் சூரியனாக இருக்கலாம், அது அல்லாஹ்வுடைய படைப்பு. சந்திரனாக இருக்கலாம், அது அல்லாஹ்வுடைய படைப்பு. அதே போல சாமிரி உருவாக்கிய அந்த மாடாக இருக்கலாம், அது அல்லாஹ்வுடைய படைப்பு, அது ஒரு வஸ்து, அந்த வஸ்துக்கு எந்த சக்தியும் இல்ல. அப்ப அல்லாஹு தஆலாவின் மூலமாகத்தான் எல்லாமே உண்டாகுது, அல்லாஹ்வுடைய அதிகாரத்துல உள்ளதுதான் நடக்குதுன்றதை என்ன சொல்றாங்க இன்றைக்கு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இது வந்து பிழையான ஒரு உறுதி, பிழையான ஒரு உறுதி. இப்படி நாங்க உறுதி கொள்ள கூடாது என்ற அடிப்படையில பேசுறாங்க. கண்ணியமான சீதவிகளை, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, ஒரு விஷயத்தை நல்ல முறையில விளங்கி கொள்ளணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களாக இருக்கட்டும், அல்லது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களாக இருக்கட்டும், இந்த உலகத்துல வந்தது வஸ்துக்களுக்கு எந்த ஒரு சக்தியும் இல்லைன்றதை நிரூபிக்கிறதுக்கு தான். அந்த வஸ்து எப்படி இருந்தது என்று சொன்னால், அந்த காவிர்களால முஷ்ரிக்குகளால வணங்கப்படக்கூடியதாக இருந்தது. அந்த வணங்கப்படக்கூடிய, ஏ வாப்பா நீ வணங்குறியே இந்த வஸ்து, நீ வணங்குறியே இந்த சூரியன், நீ வணங்குறியே இந்த சந்திரன், நீ வணங்குறியே இந்த கல்லு, நீ வணங்குறியே இந்த மலை, இதுக்கு எந்த ஒரு சக்தியும் கிடையாது, எல்லாம் அல்லாஹ்வால தான் நடக்குதுன்றதை திட்ட தெளிவாக அல்லாஹு தாலா ரசூல்மார்கள் மூலமாக இந்த உலகத்துக்கு தெளிவுபடுத்துறான். இதைத்தான் அல்லாஹ் சொல்றான்.